வீடியோவில் சுவையான சிக்கன் பிரியாணி செய்வது எப்படி என்று பார்க்கலாம் வாங்க. தேவைப்படும் பொருட்களோட விவரம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. குக்கரில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. ஐம்பது கிராம் நெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ எண்ணெய் கொதி வந்ததுக்கப்புறம் மூணு வெங்காயம் நறுக்கி போட்டுக்கிறேங்க. ரெண்டு பட்டை சிறிய துண்டு, நாலு ஏலக்காய் போட்டுக்கிறேங்க. அஞ்சு கிராம்பு நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. இப்போ ஒரு கையளவு புதினா மல்லி. ஸ்டார்டிங்கில் வீடியோ ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன், அதனால் அந்த இது வரலை, அதனால் வாயால் சொல்லியாச்சு. நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. இப்போ ரெண்டு பச்சை மிளகா நடுவில் கீறிக்கிறேங்க, கீரி சேர்த்து போட்டுக்கிறேங்க. அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. இப்போ எழுபது எம்எல் தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. முழு வீடியோவோட லிங்க் ஸ்க்ரீனில் இருக்குது. இப்போ ரெண்டு தக்காளி.